அதான் செப்பல் எங்கே விட்டேன், நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன் ப்ரோ.
உங்க கூட தான் சார் நானும் இருக்கேன்.
எப்படி போகிறது?
ஒரு ஒரு நாள் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று செய்யறாங்க சார். நாங்களாம் என்ன பண்றது? அவ்வளோ கஷ்டப்பட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். இதுல லாஸ் ஆச்சுன்னா என் குடும்பமே லாஸ். அது தெரியாது இங்க இருக்க யாருக்கும். எவ்வளோ செலவு பண்ணிருக்கோம் எங்களுக்கு தான் சார் தெரியும். ஒரு ஒரு ரூபாய் கடை வாங்கின யாருக்கும் பணக்கார, நாங்கள் யாரும் பணக்கார கிடையாது. ஒரு ஒரு ரூபாய் நான் என் கை காசு போட்டேன். அந்த பொண்ணு எவ்வளோ காசு வாங்கியிருக்கு தெரியுமா வெளியே கடனா? அவ்வளோ காசும் கடை வாங்கி தான் சார் நாங்கள் போட்டுருக்கோம். இப்போ திடீர்னு வந்து நினைச்சா க்ளோஸ் பண்ணுங்க, நினைச்சா ஓப்பன் பண்ணுங்க, நாங்களாம் என்ன சார் பண்ணுது? எங்க போயிருக்கான் அம்மா? இங்க போயிருக்கானா அங்க போயிருக்கானா?
என்ன பண்ண அவருக்கு தெரியணும். நான் என்ன
ஆக்சுவலாக மெயின் ரீசன் என்ன க்ளோஸ் பண்ணுறதுக்கு? மெயின் ரீசன் க்ளோஸ் பண்ணுறதுக்கு க்ரௌடும் இல்லை
அதாவது பர்மிஷன் பெட்டிஷன் மட்டும் கொடுத்துருக்காங்க. நீ ஏசி வந்து பர்மிஷன் கிராண்ட் பண்ணல. அவரு எனக்கு எதுவும் தகவல் சொல்றாங்க இன்ஸ்பெக்டர்.
சார்.
ஏசியை பார்த்து நீங்க பெட்டிஷன் கொடுக்குறீங்களா?
நைட்டு 12 மணிக்கு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் போனாங்க.
நேற்று பெட்டிஷன் கொடுத்ததோட இருக்கு. ஆனா அவர் வந்து எனக்கு அலோவ் பண்ணல, எதுவும் சொல்லலைங்கிறாரு.
சார் அவரு தான் நைட்டு நீங்க வீடியோ போட்டுக்கங்க, மார்னிங் எல்லாமே பண்ணிக்கங்க.
அது உங்ககிட்ட சொல்றாரு, உங்ககிட்ட அப்படி சொல்றாரு. ஆனா ஏசி சார் வந்து இன்ஸ்பெக்டர் சாருக்கு எதுவும் பர்மிஷன் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்ஸ்பெக்டர் சார் என்ன சொல்றாருன்னா, எனக்கு ஏசி சார் எந்த தகவலும் சொல்லலைங்கிறாரு. போதுமா?
சார் எத்தனை லேடிஸ் நாங்க எதுவும் சொல்லல, கொஞ்ச நேரம் சேல்ஸ் வேண்டாம், கொஞ்ச நேரம்
வாங்க வாங்க, உள்ள வாங்க, போங்க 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 போங்க.
வெளியே போறாங்க, போலாமா?
வெளியே போறவங்க போங்க போங்க.
சார் இதை கையை பிடிக்க சார், நின்றுட்டே இருந்தா எப்படி சார் பண்ண முடியும்?
ஹலோ, இழுக்கவே முடியலன்றாங்க.
அவங்களே எழுதுதான் சாத்துறோம், யாரும் கை வைக்காதீங்க ப்ரோ. ஆக்சுவலாக க்ரௌடு இல்லை ப்ரோ. இப்போ இவங்க நிப்பாட்டினால தான் ப்ரோ க்ரௌடு. இவங்க நிப்பாட்டினால இவங்க நிற்கிறது. இவங்க பாட்டு அழகா போயிட்டு இருந்தாங்க ப்ரோ. கூட்டமே இல்லை ப்ரோ. எதுக்கு ப்ரோ இங்கே பப்ளிக் இதுவாகுது? அதான் லைவ் போட சொன்னா போட்டு
கூட்டமே இல்லை. மேல மேல போய் பார்க்க சொல்லுங்க.
அந்த பில்லிங் சார் மொபைல் வச்சுருக்காங்கல்ல, அவங்க மொபைல் வாங்கிட்டாங்க. அதில் இன்னொரு ஐடி இருக்குது, அதுலேயே லைவ் பண்ணோம். லைவ் போட கேட்டாங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க.
காலைல 8 மணிக்கு வந்தாங்க, 6 மணி வரைக்கும் நாங்க எல்லாருமே நின்றுட்டு போனோம் சார். நீங்க வேணாம்னா உங்க ரிட்டர்ன் போயிடுவாங்க சார். நீங்க எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க அப்போ? பண்ண சொல்லி 2 நாளைக்கு யாரும் பர்மிஷன் கொடுத்தீங்க? எல்லாருமே ஆபீஸ்ல வேலை செய்யறோம், எல்லாருமே லீவ் போட்டு
போட்டோ எடுக்க எங்க செய்ய போறீங்க?
ஃபோட்டோ இல்லை சார், Live sir.
வீடியோ எடுக்கிறீங்களா?
என்ன பின்ன எங்களோட கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டு எங்களை தான் தப்பாக நினைக்கிறாங்க சார்.
இப்போ அவங்க பர்மிஷனே கொடுத்தா கூட போலீஸ் பாதுகாப்பு இங்கே நாங்க தான் கொடுக்கணும்.
சார் கொஞ்சம் விலகிக்கங்க.
கரெக்ட் தான் சார். ஆ
செய்யுங்க இதையும், சரியா?
அதுதான் வேண்டிய ஒரு இஷ்யூ பண்றாங்க. ஒருத்தவங்களுக்கு யாருமே மண்டபமே கொடுத்துருக்க கூடாது. இவ்வளவு நாள் 2 நாள் 3 நாள் அந்த மண்டபக்காரங்களை சொல்லணும்ல. அப்ப பர்மிஷன் கொடுக்க தேவையில்ல. அப்ப அந்த புள்ள பண்ணிருக்க தேவையில்ல. நீங்க பர்மிஷன் கொடுக்காம அந்த புள்ள பண்ணுச்சு. அப்ப அந்த பிள்ளைங்க எதுவுமே பர்மிஷன் கொடுக்காம இருந்தீங்கன்னா வந்திருக்க மாட்டாங்க. அவ்வளவு தூரம் வந்து ஒரு வாரமா 2 வாரமா அவங்க ஃபுல்லா அவங்க எனர்ஜியை போட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வேஸ்ட் அதெல்லாம்.
Charging connected Nanthu.
விழுந்துரும் சார், மொத்தமா சாஞ்சிரும் ஆளுங்களை
நீங்க எதனால அப்படி பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல சார்.
கார் வந்து அந்த கேட்டு சாவி இருக்குது. கார் வந்து அந்த கேட்டு
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. க்ரௌடா இருக்குன்னு இப்ப சொல்றாங்க.
இது ஸ்டாப் பண்ணதுனால crowd. இது அவங்க ஸ்டாப் பண்ணதுனால வந்த crowd.
ஆள் இருந்திருக்க மாட்டாங்க.
அவங்க ஸ்டாப் பண்ண வந்ததுனால crowd. இவங்கெல்லாம் கஸ்டமர்ஸ்.
அதுதான் இது க்ரௌடா அவங்களுக்கு. நம்ம என்ன
1000 கெப்பாசிட்டி மேல இருக்கிற மண்டபத்துக்கு இதெல்லாம் ஒரு கிரௌடே இல்ல.
யாரு கொடுக்குறாங்கன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது ப்ரோ.
மாசமா இருக்கிறவங்க, கை குழந்தைங்க வச்சுக்கின்னு, குழந்தைங்க வச்சுக்கின்னு, எல்லாருமே
இவங்களே க்ரௌடு கிரியேட் பண்ணிக்கிட்டு இவங்களே பண்ணுவாங்களாம், அப்புறம் க்ளோஸ்ன்னு வாங்கலாம். யார்கிட்டயாவது என்ன வாங்கிட்டு வந்தாங்களான்னு தெரியல. 3 நாளாக இப்படியா பண்ணுவாங்க?
மேலே இல்லைன்னா கூட பரவாயில்ல, கீழே விட்டுருங்க சார். லேடி கழு முழாத இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க சார். உள்ளானா விடுங்க சார்.
தெரியுதுமா, எனக்கு தெரியுது. வேணாம் வேணாம், அந்த லேடியை மட்டும் வேணா உள்ள விடுங்க.
வெயில இங்க விட்டுருங்க.
அந்த யாரோ முழுகாம இருக்காங்க, அவங்க
மீடியா வர சொல்லுங்க, தயவு செஞ்சு மீடியா வர சொல்லுங்க. என் ஃபோன் எங்க? ஒரு விஜய் போட்ட சொல்லி கால் பண்ணி மீடியா வர சொல்லுங்க.
அதான் பர்மிஷன் அவர் தானே அப்ப பேசு தம்பி, நீ கேமரா
ஆமா சார், அவர் தான் சார் கொடுத்தத.
சார்
எடுத்து வேஸ்ட்.
தம்பி
இல்லை சார்,
நான் சொல்றேன் கேளு,
போய்க்கிறான் சார்.
இது விட்டுருங்க.
நீ கேமரா எடுத்து வீடியோ எடுத்து
நைட்டு 12 மணிக்கு வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு
நாங்கள் தான் இருந்தோம். 9:30 ஏமா அவங்க கூட தான் சாப்பிட்டோம்.
இல்ல சார்.
உங்களுக்கே தெரியும்.
இருப்பா, சாப்பிட்டுட்டு பர்மிஷன் வாங்கிட்டான்னு கேட்டதுக்கு என்னமா சொன்னேன்?
சாப்பிட்டீங்க சார். நீங்க வந்த பெரிய சார் வந்தார்ல
இனி வாங்கல சார், போயிருக்காங்க சார் சொல்லிட்டீங்க. ஏ சார் வந்தாரா 9:30க்கு?
அப்புறம்.
நைட்டு வந்தார் சார், 11 o'clock வந்தாரு.
வந்தாரு.
நல்லபடியா பண்ணுங்கம்மா, இந்த 2 நாள் உங்களுக்கு, அதுக்கு அடுத்து 2 நாள் அவங்களுக்குன்னு சொன்னாங்க.
மறுபடியும் தம்பி ஆஃப் பண்ண கொஞ்சம் சொல்றேன், ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணுப்பா, நான் சொல்றேன்.
இல்ல சார், வெயில்ல கஷ்டப்படுறாங்க சார் குழந்தைங்க, பொம்பளைங்க எல்லாம் 3 நாளா.
இருமா, ஆஃப் பண்ணுமா, ஆஃப் பண்ணு.